Welcome to VJ Siddhu vlog.
Welcome to VJ Siddhu vlog.
So இப்போ நாங்கள் எங்க இருக்கோம்னா வியட்நாம் தானங்.
யா தானங்.
ஆமா, டானங்ல ஒரு முக்கியமான இடம்.
உண்மையாலே இந்த டானங்கு ஆனா இது வந்து கேபிட்டல் சிட்டின்னாங்க. ஆனா கேபிட்டல் விட இந்த டானங்கு தான் செம்மையா இருக்கு.
டானங் தான் ஹாப்பனிங்கா இருக்கு. ஆக்சுவலா நம்ம இப்போ இருக்கிறோம்ல, இது வந்து ரொம்ப ஒரு புனிதமான பிரிட்ஜ். உனக்கு இது சம்மந்தம் கிடையாது தம்பி.
ஏன் என்னண்ணே
லவ் பண்றவங்களுக்கெல்லாம் இது ஒரு புனிதமான பிரிட்ஜா. இருங்க, இதை தொட்டு கும்பிடக்கூடாது.
எதனால?
சுத்தி இந்த கம்பி எல்லாம் பாத்தீங்களா?
ஆமா, பூட்டு போட்டு வச்சிருக்காங்க.
ஆமா, என்ன இது பூட்டு போட்டு வச்சிருக்காங்க?
பாத்தீங்களா? எல்லாமே அது எல்லாமே சாதா பூட்டா இருக்கு. அதெல்லாம் ஹார்ட் பூட்டா இருக்குமே.
ஆமா.
ஆமா.
இங்க வந்து ஒரு ஐதீகம் இருக்கான் தம்பி. நீங்க என்ன பண்ணா, அங்க போய் இந்த பூட்டு கடை அங்க ஒண்ணு இருக்கு.
ஆமா.
அந்த பூட்டுக்கடையில போய் பூட்டு வாங்கிட்டு, நானும் என் ஆளும் எப்பவுமே லாக்டாவே இருக்கணும், எங்களுக்குள்ள எந்த சண்டையும் வந்துடக்கூடாது, நாங்க எப்பவுமே பிரியக்கூடாது, நாங்க ரெண்டு பேரும் எப்போதுமே ஒத்துமையா இருக்கணும் அப்படின்னு லவ்வர், அதாவது ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் சேர்ந்து இதை பூட்டுட்டு சாவியை தூக்கி இது இந்த ஆத்துல போட்டுருவாங்க.
ஆஹா,
போட்டதுக்கு அப்புறம் உங்க லவ் ஒத்துமையா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க.
ஆனா இது வந்து சேர்த்து வைக்கிறதுக்கு ஆல்ரெடி என் லவ் என்னை விட்டு போயிட்டான் ஒருத்தன்.
ஆமா,
இப்ப அவன் கூட ஜாலியா இருக்கா. அந்த லவ் பிரிச்சு திருப்பி என் கிட்ட சேரணும்.
உங்க கூட அதுக்கு நீங்க வந்து இந்த பூட்டுல செய்வனை தான் வைக்கணும் அவளுக்கு போய்.
அதுக்கு என்ன பூட்டு இருக்கு போறாங்க.
அதாவது கட்டாயப்படுத்தி பண்றதுக்கு பேரு காதல் கிடையாது, ஓகேவா?
கட்டாயப்படுத்தலே அவன் என்னை விட்டு போயிருக்கூடாது பயம்.
போனா போயிட்டு போகுது, அவ்வளவுதான். நம்மளை புரிஞ்சுக்கிட்டு நம்ம கூட இருக்கிறது தான் காதல்.
நீங்க
நம்ம போயிடுச்சுன்னா விட்டுறணும், வந்துருச்சுன்னா அரவணைச்சுக்கணும்.
விட்டுறணும்.
இது பக்கத்துல ஓடுதுல இந்த ஆறு, இந்த ஆறோட பேரு ஹேண்ட் ரிவர்.
ஆமா
இந்த பிரிட்ஜில் வந்து இந்த டிராகன் இருக்குல்ல,
ஆமா,
ஆமா,
இந்த டிராகனோட வால் பகுதி வந்து அந்த சைடு இருக்கும், சிட்டி சைடு இருக்கும்.
ஓகே.
இதோட தலைப்பகுதி வந்து இந்த ஊரை ஆமா கடலை பார்த்து இருக்கும்.
கடல் பக்கம்.
இந்த பூட்டை போட்டதுக்கு அவளை வீட்டுக்குள்ள சாத்தி நான் பூட்டை போட்டு அந்த சாவி தூக்கி போட்டிருந்தானா அவ எப்படி எக்ஸ் கிட்ட போயிருப்பா?
அப்ப மேல இருந்து இறங்கிருப்பான். கவிதையே தெரியுமா?
கடைசி வரை எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க. எவ்வளவு ஒருத்தர் ஆளு கூட்டு போறாங்க சப்போர்ட் பண்ணுவீங்க.
அதான் தம்பி, நான் திரும்ப சொல்ற, கட்டாயப்படுத்தி காதலை வர வைக்கவே முடியாது.
கேஜிஎஃப் யாஸ் மாதிரி ஒரு பெரிய சுத்தியல் வாங்கிடுவாங்க.
ஓகே,
இந்த உலகத்துல லவ்வே இருக்க கூடாதுன்னு அச்சு எல்லாத்தையும் உடச்சி சிங்கிள் கெத்தாவுங்க.
இது சம்பந்தம் இது போறேன் அப்படியே.
போங்க பையனா போங்க. மாதிரி ஆளுங்களை அனுப்பி நம்ம மற்ற பொண்ணுங்களா ஃப்ரீயா லவ் பண்ணிக்கலாம். அதுக்கு நான் காம்படிஷனே இருக்கு. அது பாருங்க.
ஓடு ஓடு.
ஆஹா, சூப்பர்.
நீங்களும் அண்ணியும் ஆயுசும் நல்லா இருக்கணும்.
நான்லாம் நல்லா இருப்பேன்னு எனக்கே தெரியும். எனக்கு போட்டு போட்டு நல்லா இருக்குன்னு எனக்கு தேவையே இல்லை.
சரி, ஒரு
என்னது? அப்புறம் நான் வேற ஏதாவது கேட்டுருவேன், அப்புறம் நீ இதாயிடுவ, அஃபண்ட் ஆயிடுவ.
சரி இல்லண்ணே, நம்ம ரெண்டு பேரும் வாழ்க்கை ஃபுல்லா நல்லா இருக்கும். கூட்ட போட்டு சாவி தூக்கி போடுவோம்.
தேவையே இல்லை.
ஆமா, ஏன் பண்ணக்கூடாது? நமக்குள்ள ஏன் பண்ணக்கூடாது?
ஏன் ஆண்கள் பண்ணக்கூடாதா?
ஆண்கள் பண்ணக்கூடாது, பெண்கள் மட்டும் தான் பூட்டு போடணுமா?
ஆண்கள் பண்ணலாம், பெண்கள் பண்ணலாம், யார் வேணாலும் பண்ணலாம்.
நான் பண்ண போறேன். ஏய்
எனக்கு தெரிஞ்சு நீங்க ரெண்டு பேரும் பண்ணலாம்.
பண்ணலாம்.
சரி பண்ணலாம். அக்கா,
நாங்க ரெண்டு பேரும் பண்ணலாம்.
கரெக்டா இருக்கும்.
ஒரு பூட்டு கொடுங்க. நான் ரெண்டு பேரும் மாத்தி பண்ண போறோம்.
என்ன போவோம்?
தம்பி, நம்ம ரெண்டு பேரும் கோல்டு கலர் நல்லா இருக்குமா? இல்ல, உங்களுக்கு எது பிடிக்கும்?
Love you forever.
அதே போயிடலாமா? எனக்கு கோல்டு பிடிக்காத.
ஏய் ரெட்டு பாரு எவ்வளவு அழகா இருக்கு, காதலின் அடையாளம்.
நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன், உன் கண்ணத்துக்கும் அழகுக்கும் ப்ளூ தான் சூப்பரா இருக்கும்.
ஆனா எனக்கு ரெண்டு தான் பிடிச்சிருக்கு, ரெண்டு தான் வாங்கணும். போற அப்புறம் பேக்கப் போ.
பிரேக்கப்பா அவங்க கிளம்பி.
பிரேக்கப் சொல்லிட்டு போயிட்டான்.
அதுக்குள்ளேயே பிரேக்கப் பண்ணிட்டீங்களா?
அது எதுக்கு நம்ம பிரேக்கப் பண்ணா?
அவ்வளவுதான் விடு. பூட்டை மட்டும் வாங்கி நீ இதுல போடாத, நான் ஒண்ணு காட்டுறேன், அதுல போட்டுக்க உன் பூட்டை. அதாவது வெள்ளிக்கிழமை
எனக்கு விருப்பம் இல்லண்ணே.
எனக்கு விருப்பம் இல்ல.
எனக்கு விருப்பம் இருக்கு.
அப்ப நீ பாத்துட்டு வா.
அண்ணா, கூட இருந்து யாராவது சூஸ் பண்ணி விடுங்க.
கூட இருந்து சூஸ் பண்ணி நாங்க ஒரு பொண்ணை சூஸ் பண்ணலாம்னு வந்தோம்.
அதாவது
அது வேணாம் சொல்லி இவனே வாழ்க்கையை சூஸ் பண்ணான்ல. இல்ல சொல்றேன், அந்த டைம்ல நண்பர்கள் தேவையில்லை. லவ் பண்ணும்போது விட்டு போயிடுறானுங்க. லவ் முடிஞ்சதுக்கு அப்புறம் மச்சான் எப்படியா வந்து ஹெல்ப் பண்ணு. புரியலையே.
same to you, same to you. அப்பயே போயிடு. ஸோ இப்போ நாங்கள் வந்து இந்த டிராகன் பிரிட்ஜ் பார்த்தோம் இல்லையா, அந்த டிராகன் பிரிட்ஜ் பார்த்ததுக்கு பக்கத்துலேயே இந்த சாண்ட்ரா மார்க்கெட்ல ஒரு மார்க்கெட் இருக்கு. இது எங்க பிளான்லயே கிடையாது. நாங்க இதை முடிச்சுட்டு அடுத்தது இன்னொரு இடத்துக்கு போலான்னு
அது மஜாவான இடம்.
இருந்தோம். நடுவுல வந்து தம்பி வந்து கொஞ்சம் இது பண்ணி அவங்க ஒய்ஃப் வந்து ஃபோன் பண்ணி ஏதோ பேசியிருக்காங்க. ஆனா நைய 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 எப்படிதான் பேசுறாங்க தெரியல. நான் ஒன்னே ஒன்று நல்ல அட்வைஸ் பண்றேன், தயவு செய்து இப்ப நீ வந்து தலையாட்ட ஆரம்பிச்சுன்னா கடைசி வரைக்கும் ஆட்டினே இருக்கணும். இப்ப நீ போன் பேச ஆரம்பிச்சுன்னா கடைசி வரைக்கும் பேசிக்கிட்டே இருக்கணும். தயவு செய்து புரிஞ்சுக்க. ஆனா இதோட பின் விளைவு ரொம்ப மோசமா இருக்கும். நான் உன்கிட்ட பல தடவை சொல்லிட்டேன். சும்மா சாப்பிட்டம்மா, குளிச்சம்மா, கழுவுனம்மா, என் ரூம்ல உட்காந்துட்டு இப்படியே தான்டா பேசின்னு இருக்கிறேன்.
இது எப்படி, இதெல்லாம் எப்படி உங்களுக்கு தெரியுது?
ஆனா உன்கிட்ட ஒரு எக்ஸ்ட்ரா டேலண்ட் இருக்கு, பேசும்போது சத்தமே வராது.
என்னது? நம்மாலு
பக்கத்துல தான்டா இருக்கேன். இப்ப வரைக்குமே அவன் என்ன பேசுறான்னு என் காதுல விழுடா.
தெரியல.
ஆனா அது கரெக்டா அங்க போது போல இருக்கு, ரிப்ளைவும் வருது அவனுக்கு.
ஒன்னே ஒண்ணு சொல்றேன், இது எனக்கு மட்டும் இல்ல, என்ன மாதிரி பல இளைஞர்களோட பல யங்ஸ்டர்ஸ் மனசுல இருக்கிறது.
இளைஞர் என்னன்னு சொல்லுங்க.
எல்லா நாட்டிலையும் மசாஜை வந்து ஒரு புனிதமான செயலா பாக்குறாங்க. நம்ம ஊர்ல மட்டும் ஏன் இப்படி பாக்குறீங்க?
ஒரு அங்கீகாரம்
எனக்கு முடியல, விருப்பம் ஆகுதுண்ணே, எனக்கு உரிமையை கொடுக்குறேன். ஒரு மணி நேரத்துக்கு 10 ரூபாய்க்கு பண்ணி கொடுங்கண்ணே, எனக்கு பண்ணி கொடுங்கண்ணே. எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமாண்ணே. ஏதோ போயிட்டு வந்து ஏதோ தப்பு பண்ற மாதிரி என்ன பாக்குறீங்க, ஏதோ தம் அடிச்சு சிகரெட் அடிச்சு வர மாதிரி பாக்குறீங்க, சரக்கு அடிக்கிற மாதிரி.
அதுவும் ஓப்பனிங்
தம் அடிக்கிறது தப்பு கிடையாது,
தப்பு, சரக்கு அடிக்க
தப்பு தப்பு
குடிக்கிறது
தப்பு,
தப்பு தப்பு இல்ல.
பெண்கள்கிட்ட போறது அவங்க அப்பா லைன்ல இருக்க பேசிட்டு வா போ.
ஹலோ, அப்பா சித்தர்ல தெரியாம கைப்பற்றுச்சு. ஓகே,
பொண்ணுங்கள்ட்ட போறது தப்பு இல்லையாப்பா, எத்தனை பொண்ணுங்கள்ட்ட வேணாலும் போலாமா? இத சொல்றா, இத அப்படியே அம்மாட்டையும் சொல்லி வருவாப்புல. வந்ததுக்கு அப்புறம் நீங்க பாருங்க, வீட்டுக்கு வருவாப்புல, வந்ததுக்கு அப்புறம் நீங்க பேசுங்க.
ஒரு நாள் தான் வாழ்க்கை.
இந்த உரிமையா அவன் உரிமையா அதை கேட்காதீங்கன்னா இதுக்கு நடுவுல எங்க அப்பனே வந்தாலும் மண்டையை உடச்சிருவான். நான் சொன்னப்பா கேட்கலப்பா. இருங்க இந்தாப்பா தம்பி, உங்க அப்பா பேசணுமா?
சீரியஸா எடுத்து பாருங்க எல்லாத்தையும்.
சாவு போ.
ஹலோ,
மதியானம் உங்க அப்பா குரங்கு நீ அதை சொல்ல மறந்துட்டேன்.
போங்க, கூப்பிடுப்பா, ஷூட்ல இருக்கேன். நான் என்ன இப்படி பண்றீங்க?
ஏன் அது போக வேண்டியதானே?
பசங்களா ஒரு வைப் பண்ணும்போது
இவ்வளவு வைப் பண்ணும்போது அதான் உங்க அப்பாட்ட சொல்லிட்டு போ.
இது பண்ண தப்பு தான்.
அவர் ஏன் தெரியுமா என்ன நம்பி அனுப்பிச்சு விட்டாரு.
ஏன்டா என்ன விட்டு போனான்னு
தம்பி பின்னாடி போ கபாரு, பின்னாடியே போ.
நான் கால் பண்ண அவன் திரும்பிட்டான்.
ராமதாசும் கபாரு எங்கேயாவது ஒதுங்குறத பார்த்தேன்னு வச்சுக்க,
ஆமா, இந்த நடனம் எங்க?
நடனம் எங்க போனான்னு தெரியல. ராமதாஸ்னா யாரு, கபார்னா யாருன்னு உங்களுக்கு தெரியாம இருக்கலாம். ராமதாஸ் இவங்க அப்பா, கபார் இவங்க அப்பா, முத்து எங்க அப்பா, நடன சபாபதியோட மவன் தான் அவன். கண்ணாடி கண்ணாடி பாக்குறானா இவனுக்கு பாக்குறானா? அப்போ
உன்ன கண்ணாடி, இது மேல் கண்ணாடி தலைவா, அது மேல் கண்ணாடி.
கீழ் கண்ணாடி எடுங்க.
அது
ஏய், இது என்ன தெரியுதா? பர்பரி. இதுல இங்க பர்பரினே எழுதியிருக்கோம்,
1.5 லட்ச ரூபா நாங்களே.
ஆமா, எழுதிருக்கு.
ஓகேவா? ஆனா இங்க இருந்து பார்த்தா உங்களுக்கு டிஸ்டர்பா இருக்காது எனக்கு.
அப்படியா?
ஓ,
ஆமா, ஆனா எனக்கு தெரியாது.
இப்ப எங்களுக்கு தெரியுது.
இந்த நீ போற தெரியாது.
ஆமாண்ணே, எதுவுமே தெரியல.
நான் இவனை பார்க்கும்போது எனக்கு டிஸ்டர்பா இருக்கேன். How much? எனக்கு தெரிஞ்சு வேணாம், வாங்கி வரைக்கும் கொடுக்கலாம். செம்மையா இருக்கு.
250 mà.
என்னவா?
250 அப்படின்னா கிட்டத்தட்ட என்ன 500, 620 ரூபா, 650 ரூபா வரும்.
இதே நாங்க யூனிவர்சல் ஸ்டுடியோஸ்ல பார்த்தோம். இந்த பர்பரிய 28,000 ரூபாய் சொன்னானுங்க. இங்க அதை 250 ரூபாய்க்கு விற்கிறாங்க.
இந்த கடைக்கு போலாம்.
இந்த கடைக்கு.
இந்த கடை கொஞ்சம் எக்ஸைட்மெண்டா இருக்கு.
நீ வாங்குற மாதிரியே தெரியல, அவன் அசந்த நேரத்துல திருடுற மாதிரி தான் தெரியற. இங்க வா, தயவு செய்து எங்க கூட நில்லு.
டேய், உண்மையிலே வாங்குவியா இல்ல அலைய வேணாம் சொல்லு.
வாங்கணும்டா, தயவு செஞ்சு சொல்றேன்டா.
இருங்க, என்ன வாங்குற கேளுங்க. ஏய், உனக்கு ஹெல்ப் என்ன சொல்லு. இந்த டைம்ல தான் நண்பன் உதவ வருவேன், நான் உதவுவேன்.
அப்ப நீ என் கூடவே இருக்கானே, பார்கன் பண்றதுக்கு நீ
நான் இருக்கேன்.
நான் சொல்றத கேளு. குடும்பத்துக்கு அப்புறம் இவனோட கான்டாக்ட்ஸ் எல்லாம் கட் பண்றது ரொம்ப நல்லது. இவன்லாம் ரொம்ப மோசமானவன்.
என்னண்ணே இப்படி சொல்லிட்டீங்க?
AABA.
பொம்மை வாங்கிக்கிறீங்களா? உங்க ஒய்ஃப் நருட்டோ ஃபேன்ஸா?
இல்ல, எனக்கு தான் பிடிக்கும், என் ஒய்ஃபுக்கு அதெல்லாம் பிடிக்காது.
உங்க ஒய்ஃப் உன்னையே பிடிக்காது. டேய், எங்கடா இவன்?
இவன்டா
பிரகதீஷ் தான் தேடிட்டு இருந்தேன். நடனத்தை தானே, வேற யாரையும் இல்லனே. சடனா நீங்க இப்படி நிப்பீங்கன்னு எதிர்பார்க்கல.
அது என்ன நேர்ல பார்க்கும் போது அண்ணன் ஒன்னேங்கிறது, அப்புறம் பின்னாடி போட்டு எங்கடா அவன், அந்த பைத்தியக்காரனை கூப்பிடுறா, இந்த சைக்கோ எங்கடா, இப்படி எல்லாம் சொல்றா.
சைக்கோவா? மனசுல கோயில் கட்டி வச்சிருக்கேன்.
அதுல வாசல்ல செருப்பு கடை நானே போடுறேன்.
ஏய், ஸ்டைல்.
The hell, bro?
அதான் வா, திட்டானா?
வெள்ளைக்காரங்கிட்ட எல்லாம் திட்டு வாங்குறது அசிங்கமா இருக்குண்ணே. ஆக்சுவலா இந்த வியட்நாம் நான் விசாரிச்சேன். வியட்நாம் பொறுத்த வரைக்கும் கையில செய்யறது பயங்கரமா இருக்குமா.
மசாஜா?
மசாஜ் இல்லண்ணே.
திரும்ப எங்க சுத்தியும் அங்கேயே வந்து நிக்கிறீங்கன்னா ஏன் அவரும் வந்துருவாரு.
ஐயோ, எங்க அப்பாவுக்கு போன் பண்ணாதீங்கண்ணே ப்ளீஸ்ண்ணே. ஆக்சுவலா அவங்க ஒய்ஃப் வந்து இந்த மாதிரி பேக் போட்டு வர்றதுக்கு ரொம்ப பிடிப்பாங்களாம்.
ஏன் கண்டக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டாங்களா?
ஏன் கண்டக்டர் இல்ல,
இல்லண்ணே, அவங்க நிறைய இந்த சின்ன சின்ன மேக்கப் ஐட்டம்ஸ் எல்லாம் வச்சுப்பாங்களாம். இந்த மாதிரி பண்ணா அவங்க கொஞ்சம் இது பண்ணுவோம், இம்ப்ரெஸ் பண்ணலான்னு.
ஒரு மாதிரி கியூட்டா இருப்பாங்க, அதுக்கெல்லாம் வந்து இது கரெக்டா யூஸ் ஆகும்.
சரி, ஓகே. 250.
2,50,000, 1,00,300னா 2,00,600.
600 ரூபாய்க்கு. ஏய், பாம்பு பிடிக்குவாடா போற இதை வாங்கி.
அதாவது இது வேணுமா வேணாமா?
அண்ணா, இது உண்மையா சொல்லுங்க, ஒருத்தனா நான் வாங்கிறேன்.
எப்பவுமே டச்சாவே இருக்க பாதத்துல.
போலாண்டா போலாண்டா போலாண்டா.
Too much tension ஏத்தி பிபிய கூட்டாத. Your life உந்தன் கையில் சோக.
ஏய், இங்க வாங்க, இங்க வாங்க.
அக்கா அக்கா இங்க பாருங்க.
ஏய், இன்னும் 10 கடை தண்ணா இந்த மார்க்கெட்டே முடிஞ்சுதுடா.
பொண்டாட்டிக்கு என்ன தானே பிடிக்கும்.
டேய், ஆனா இது நல்லா தான்டா இருக்கு உண்மையிலேயே.
இவன் லேடிஸ் மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க.
நல்லா இருக்கு உண்மையாலே.
அதுல பாருங்க கிஸ் போட்டிருக்கு.
இது சும்மா எங்கேயாவது கடைங்களுக்கு எடுத்து போகும்போது இப்பெல்லாம் எடுத்துட்டு போலாம்.
அதை விடுங்க, இனியாளுக்கெல்லாம் நீங்க விளையாட கொடுக்கலாம்.
இனியாளுக்கு ஏன்டா இவ்வளவு பெருசு? இனியாலே உள்ள போய் உட்காந்துக்கூடாது உள்ள.
திருண்டு இருக்குல்ல, இங்க பாருங்கண்ணே. சத்தியமா சொல்றேன், எனக்கு ஒரு பொண்ணு இருந்ததுன்னா நான் இதை வாங்கி கொடுத்து அழகு பார்ப்பேன்.
அவ்வளவுதான், கடைசியா அம்பை என் மேல போட்டானுங்க.
இல்ல உண்மையா சொல்றேன், சத்தியமா சொல்றாங்கண்ணா. வாங்கி. ஏய் அண்ணா அப்படியே இருங்க, செம்மையா இருக்கு பாருங்க. இங்க ஒரு இதுல திரும்ப திரும்ப. ஏய் அண்ணா, அண்ணா நெஞ்ச, அண்ணா நெஞ்சில வைடா, அண்ணா நெஞ்சில வைங்க.
தெரியும் எங்க வருவேன்னு.
இந்த கடையை சத்தியமா தான் வாங்குறோம்.
இதுதான் வாங்க போறோம்.
இது ஓகேவா?
இது என்னன்னு தெரியல மேட்ரு, கை காட்டு.
சரியான வலிண்ணே, ரப்பர்ண்ணே.
எப்படி அங்க பாரு, வாட்ச் ஆயிடும். இதெல்லாம் சின்ன பிள்ளையில நான் விளையாடுவேன், நானும் எங்க அண்ணனும்.
செம்ம வலி.
வலிக்காது, வலி
சத்தாண்டா.
செம்மையா இருக்குல்ல. அதிர்ச்சிங்க பாரு, செம்ம வாட்சி, மஜா வாட்சி.
அண்ணா எனக்கு கட்டுங்கண்ணே ப்ளீஸ்ண்ணே.
இதுக்கு தகுதியானவன் அவன் தான்.
எனக்கு தான் ஃபர்ஸ்ட்.
சாரி, சரியா மாட்டல.
உங்களை வாங்கி கொடுவா?
நீ எல்லாம் ஏதாவது ஒண்ணு வாங்கி கொடுத்தா நான் ஒரு பக்கெட்டு மீசி எடுத்துக்கிறேன்டா.
வேணாம் வேணாம், நீங்க எடுக்க கூடாது, அதனாலே வாங்க மாட்டேன்.
ஏண்டா 8 வருஷமா என் கூட இருந்திருக்க, இது வரைக்கும் எனக்கு நீ எதுவுமே வாங்கி கொடுத்தது இல்ல.
என்ன சைஸ் உங்களுது?
இந்த பாருங்க, அவன்லாம் டென்ஷன் ஆகுறான்.
Is is good quality? இப்படி டக்குன்னு திருப்பி போயிடுறாரு, சமாளிக்க வேண்டியதா இருக்கு. உண்மையாலே இந்த ஆயா மட்டும் இப்படி தனியா உட்காந்து ஒரு மாதிரி இருக்குண்ணே.
வா இங்க வாங்க வாங்க பிரதர், அலையாதீங்க பிரதர்.
ஆமா பாய்ஸ் இங்க போனா
அண்ணா அண்ணா அண்ணா, இது
என்ன வாங்கிட்டானே ஃபைனலி. அப்பா 1.5 மணி நேரம் சுத்தி ஒய்ஃப்காக ஏதோ வாங்கிட்டான்டா.
எவ்வளவு கடா வாங்கினது?
எவ்வளோ?
180 ரூபா.
எவ்வளவுதான்
ஆமா, 180 ரூபா.
நம்ம வந்தல 130 ரூபா ரெண்டு
இப்ப எதுவும் வாங்கின 130 ரூபாய்க்கு தானே வாங்கினேன்.
எங்க?
கடை முன்னாடி இதே பச்சை தானே, பச்சை தானே.
130 ரூபாய்க்கு தான்டா வாங்கினா. அத
ஆனா அது ஏதாவது ஃபேக்கா இருக்குண்ணா, இது ஒரிஜினல். நீங்க வேணா மோந்து பாருங்க, அதை விட இதுல நல்லா இருக்கும்.
அவன் என்ன நக்கி பார்த்தா வாங்கினா, அவனும் மோந்து பார்த்தான்டா வாங்கினா.
நிமிஷம்
அதேதான்
அதேதான் அதேதானே.
அதே தைலம் தானே, அதே ஸ்கூல் தானே,
அதேதான் தம்பி. இப்படிலாம் இருந்தீங்கன்னா அவ்வளவுதான் லைஃப்ல. இப்பதான் கல்யாணம் ஆயிருக்கு, இப்படிலாம் இருந்தீங்கன்னா சுத்தமா அவனை வீட்டுல மதிக்கவே மாட்டானுங்க. இப்போ பொண்டாட்டிட்டு போய் என்னன்னு சொல்லுவத, அவ்வளவுதான், காரி உன் மூஞ்சிலே துப்பும்.
180 ரூபாய்க்கு வாங்கணும்.
இதை போய் எவனாவது 180 ரூபாய்க்கு வாங்குவானா? வாங்குறத வந்து வீட்டுல இப்படி எல்லாம் சொல்லவே கூடாது. எங்க அப்பா எல்லாம் இருக்கிறாரு, எங்க அப்பா எல்லாம் வந்து ஒரு கறி கடைக்கு போவாரு. அவர் கறி திங்கணும்னு ஆசை வந்துடும். 1 கிலோ மட்டன் வாங்குவாரு. கூசாம வாய் கூசாம வீட்டுல வந்து போய் சொல்லுவாரு, 1 கிலோ மட்டன் 1000 ரூபான்னா வீட்டுல வந்து 450 ரூபா. அசால்ட்டா பேசி வாங்கிட்டான்ல.
சிக்கனே 300 ரூபா வருதேனே.
கவுன்சிலர் எனக்கு தெரிஞ்சவர்ல, கவுன்சிலர் மச்சான் தானே அந்த கடையை வச்சிருக்கிறது.
ஓ
அப்புறம் நம்ம வீட்டுல 5 ஓட்டு இருக்குல்ல, அதை வச்சு பேசி 450 ரூபாய்க்கு வாங்கிட்டான்ல.
அப்படிதான் இது ஏமாத்துற மாதிரி ஆகாதா?
இதெல்லாம் ஏமாத்துற மாதிரி வராது. தம்பி ஒரு நிமிஷம் வாங்க.
சொல்லுங்க.
இப்ப தம்பி லவ் பண்றாருல, ஆனா பாக்குற பொண்ணுங்க எல்லாருக்கும் மெசேஜ் அனுப்புறாரா?
ஆமா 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 ஆமா.
இன்ஸ்டால எல்லாருக்கும் வீடியோ கால் பண்றாரா? இப்ப இவர் தம்பி நீங்க கிளம்பலாம். இப்ப தம்பி ஏமாத்துறதா ஆகுமா, நீங்க ஏமாத்துறதா ஆகுமா?
இதுதான் இதுதான்
இது வந்து குடும்பத்தை ஸ்மூத்தா ஹேண்டில் பண்றதுக்கு இந்த மாதிரி ஒரு அப்பப்போ குட்டி குட்டி போய் சொல்றது நல்லதுதான். இப்ப நான் தான் உன் பொண்டாட்டி, இந்த தைலத்தை எவ்வளவுக்கு வாங்கினேன்?
180 ரூபா.
தம்பிங்க வாங்க, இதை கொடுத்து உன் ஆளை கரெக்ட் பண்ணிக்கிறேன்.
சொல்லுங்கண்ணே. 30 ரூபாமா செல்லம், அதுவும் வேற பேசி 28 ரூபா.
அதான் எவ்வளவு எஜுகேட் பண்ணாலும் இது இது விளங்காது, இது இப்படியே தான் இருக்கும்.
சோ நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பிசினஸ் பண்ணலாம்னு முடிவு பண்ணிருக்கோம்.
என்ன என்ன பிசினஸ்?
ஏன்னா எப்பவுமே பாத்தீங்கன்னா ரெண்டு பேர் தான் கண்டுபிடிச்சாங்க.
ஏதோ ரெண்டு பேர் தான் கண்டுபிடிச்சாங்க. ட்ரெயின் கண்டுபிடிச்சாரு,
யாரோ ரெண்டு பேர்,
ரெண்டு பேரு
ரெண்டு பேர் தான் கண்டுபிடிச்சாங்க. ஃபிளைட் கண்டுபிடிச்சாரு, ரெண்டு பேர்
அதான் சொல்லிட்டேன், யாரோ ரெண்டு பேர்.
ரெண்டு பேர் இந்த மாதிரி ரெண்டு பேர் சேரும் போது அதோடைய இது வந்து அணுகுண்டு மாதிரி வெடிக்குமா.
கண்டுபிடிச்சாங்க. வெடிக்கும்
ஒரு குடிச்சோம் பாருங்க உணவை.
என்ன பிசினஸ் பண்ண போறீங்கன்னு தான் கேட்டேன்.
உணவு.
ஊர் உலகமே பண்ணி அழுத்து தூக்கி போட்ட உணவு பிசினஸ் எடுத்துட்டு வந்திருக்கீங்க. ஹோட்டல் ஆரம்பிக்க போறீங்க ரெண்டு பேரும்.
ஹோட்டல் கிடையாது, இன்னும் வர மத்தவங்க மாதிரி கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள் பிரியாணி கடை. ஒரு பிரியாணி கடையை ஆரம்பிச்சு எனக்கு ஏன் தெரியும்,
உனக்கு பிரியாணி செய்ய தெரியுமா? உனக்கு தெரியுமா?
எனக்கு தெரியாது.
அப்புறம் யாரை நம்பி ஆரம்பிப்பீங்க?
அதுதான் எங்களோட சூட்சமே. ஒரு பிரியாணி கடையை ஆரம்பிச்சு ஒரு கரெக்டான ஒரு மாஸ்டரை போட்டுரும். அவரு பிரியாணி செஞ்சு எல்லாமே பண்ணி நல்லா போறது
எல்லாம் பண்ணி கடை நல்லா வரும்போது டக்குன்னு உங்களுக்கு ஆப்போசிட்லயே இன்னொரு கடையை போட்டு அதை பெருசாக்கிட்டு அவர் அடுத்த பிரான்ச் ஓபன் பண்ணிட்டு போயினே இருப்பாரு.
அவன் போனா போறான், அடுத்து இன்னொரு நல்லா செய்யறவனை பிடிப்போம்.
போட்டோம். அவ்வளவுதான்
கடைசி வரைக்கும் நீங்க இந்த பிரியாணி எப்படி செய்யணும்னு கத்துக்கிட்டு நீங்க பெரிய
ஹலோ, நாங்க ஓனர் not labour.
அவ்வளவுதான்
இப்ப ஒண்ணு இல்ல, எங்க அண்ணன் கல்லாவை பாத்துப்பாரு, நான் வந்து சாரி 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 நாங்கெல்லாம் பாத்துக்குவோம், நீ மேக்கிங் பா.
அவ்வளவுதான். சரி, நான் கல்லா பாத்துக்கிறேன், நான் கல்லா பாத்துக்கிறேன்ப்பா. நீ இது பண்ணி இந்த கடையில உட்காந்துரு, எல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ மத்த விஷயம் பண்ணிக்க.
கடையே ஆரம்பிக்கல, வாங்கணும்,
என்ன
இல்ல
அப்புறம் தோண்டணும், அப்புறம் தான் வைக்கணும்.
இப்ப
இன்னும் கடையே ஆரம்பிக்கல, கல்லாக்க சண்டை போட்டுக்கிட்டு இருக்குது ரெண்டு நாய்.
இல்ல, இப்ப நீங்களே சொல்லுங்க.
தெரிஞ்ச தொழிலை விட்டவனும் கேட்டான், தெரியாத தொழில தொட்டவனும் கேட்டான்.
தொட்டவனும் கேட்டான்.
சும்மா பிசினஸ் பண்றேன், அது பண்றேன், இது பண்றேன், தெரிஞ்சுதா ஆரம்பிக்கலாம்.
சரி,
நம்
உங்க அப்பா என்ன வேலை செய்யறாரு?
பொறாம அப்படியே பொறாம எரியுது.
பொறாம நம்ம வளர்ந்து எரியுது எரியுது.
நான் சத்தியமா தம்பி, அந்த இங்க பாருங்க,
ஒரே நிமிஷம், சட்டையை கழட்டுங்க, சட்டையை கழட்டுங்க, ஏன்னா எரிஞ்சிட போகுது.
சரி, கை கொடுங்க, கை கொடுங்க, கை
ஏன்னா ஒருத்தர் இவ்வளவு வயிறு எரியக்கூடாது. சீரியஸா
சுடுது, என்ன சூடு,
கொடுங்க. All the best. நல்லா ஆரம்பிங்க.
ஏன்னா
கடை ஆரம்பிச்சோன்னா நானே வரேன். முத நாள் நின்று உங்களுக்கு கை தட்டி.
அதை கைத்தறி வயிறு எரியும்.
வயிறு ஐயோ நல்லா ஆயிட்டானுங்களே, கோடி கோடியா சம்பாதிக்கிறானுங்களே, இதே வியட்நாமோட கப்பல் வாங்கி
இப்படி
சரிடா, ஓகேடா, சாரிடா, நீங்க போய் ஆரம்பிங்கடா, போங்கடா.
போட்டானுங்களே. உங்களுக்கு என்ன ரெண்டு
எனக்கு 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 பிரச்சனை இல்லடா, நீங்க நல்லா வந்தாலும் சந்தோஷம் தான்டா, போங்கடா.
நம்ம கடை ஆரம்பிப்போம் தம்பி.
நம்ம கடை ஆரம்பிக்கணும், நான் கல்லால உட்கார்றேன், செரு பிஞ்சிரும்.
நல்லா நான் உட்கார்றேன்.
நானே சரி பாவப்பட்டவன் கஷ்டப்படுறான் பிசினஸ் சேர்த்து வைக்கலாம்னு பார்த்தா இவர் நான் வாசல்ல உட்காரணும், இவர் கல்லால உட்காருவாராம்.
சொன்னது நான் விடிய விடிய ஐடியா நான் யோசிப்பேனா, பிரியாணி கடை ஆரம்பிச்சு ஒரு மாஸ்டரை போட்டு நம்ம சம்பாதிக்கலாம் உழைப்பு சொன்னது யாரு? நான் தான்.
தம்பி பாதி முதலீடு எந்த
என்ன முதலீடு பண்ண மூளை தானே போட்டேன், நீ காசா போட்ட?
வெளியே கொண்டு போய் சேர்க்கறது யார்? நான் தானே.
ஏ மக்களுக்கு சொல்ல பரப்புறது யாரு? நான் தானே.
பிசினஸ் டீமே இல்லாத நமக்கு பிசினஸ் டீமை கொண்டு வந்தது யார்? நான் தானே.
டேய், இப்ப இவர்கிட்ட ஒரு ஆள் பெரிய மனுஷன் கேட்கலாம் சொன்னது நான் தானே.
இந்த பிரியாணி வச்சா ஓடு சொன்னது யார்? நான் தானே.
ஆமா, நைட்டு போட்டா விடிய விடிய நைட் பிரியாணி போட்டா அல்லுன்னு சொன்னது நான் தானே.
அண்ணா நகர்ல போடு பிச்சுக்கிட்டு போகணும்னு சொன்னது யார்? நான் தானே.
பல்லாவரத்துல போடு பரப்பிக்கிட்டு போடு சொன்னது நான் தானே.
நம்ம ஏன் மசாஜ் போடக்கூடாது?
அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால்.